வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கு மகரிஷியோட சிந்தனையாக ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக மகளிர் மன்றத்தில் நான் பேசினதை தான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு துறவு அப்படிங்கிறது. அது என்ன உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு அப்படிங்கிறத மகரிஷி நமக்கு சொல்கிறாங்க. அதாவது உண்மை உணராத மயக்கத்தில் கொள்ளும் கருத்து பற்று உறவு, உண்மை உணர்ந்த அறிவின் தெளிந்த கருத்து துறவு அல்லது விடுதலை. அதாவது பற்று உறவு, துறவுங்கிறது விடுதலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மை உணராத மயக்கத்தில் கொள்ளும் கருத்து தான் பற்று அல்லது உறவுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதுனா என்ன அப்படின்னு பார்க்க போனாக்க, அதாவது அந்த மயக்கம் என்பது மனிதனிடத்தில் உள்ள 3 களங்கங்களில் ஒன்றாக சொல்கிறாங்க மகரிஷி. அதாவது 3 களங்கங்கள் என்று சொல்லும் பொழுது ஆணவம், கன்மம், மாயை. தமிழில் சொல்லப்போனால் தன்முனைப்பு, பழிச்செயல் பதிவுகள், மயக்கம். அது என்னது அப்படின்னு பார்ப்போம். அதாவது ஆணவம் என்று சொல்லும் பொழுது அந்த 3 களங்கங்களில் ஒன்று தன்முனைப்பு அல்லது ஆணவம். அது என்னன்னாக்கா, அறிவு விரிவடையாத நிலையில் மனமானது உணர்ச்சிகளால் உடலளவில் நான் என்று எல்லை கட்டி கொண்டு ஒருவருக்கு அமையக்கூடிய பருவம், உடல் வலிவு, செயல்திறம், கல்வி, செல்வாக்கு, செல்வ வளம், சூழ்நிலை அமைப்பு இவற்றையெல்லாம் மற்றவரோடு தன்னை ஒப்பிட்டு ஒன்று உயர்வாக கருதி கொள்ளுதல், அதனால் தன்னை பிறரிடத்திலிருந்து வேறுபடுத்தி கொள்ளுவது, இதுதான் தன்முனைப்பு. அதை ஆணவம்னு வடமொழியில் சொல்கிறாங்க. அதாவது பிறரை அடக்கி ஆள வேண்டும் என்ற அதிகார ஆசை, அக்ரஸிவ்னஸ். மற்றொன்று தனக்கு வாழ்க்கை இன்பங்களை எல்லாம் தரக்கூடிய பொருட்களை எல்லாம் மேலும் மேலும் பெருக்கி தனக்காக வைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற பொருளாசை அல்லது மக்கள் பற்று. பொருளாசை அல்லது இல்லை, பொருளாசையும் மக்கள் பற்றும் ரெண்டையும் சொல்லலாம், பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த பொசசிவ்னஸும் அக்ரெசிவ்னஸும் இருக்கும் பொழுது அந்த பற்றுகள் என்ன ஆகுதுன்னா, அவ்வப்போது பேராசையாக, சினமாக, கடும் பற்றாக, முறையற்ற பால் கவர்ச்சியாக, உயர்வு தாழ்வு மனப்பான்மையாக, வஞ்சமாக, இவ்வாறு இந்த 6 தீய குணங்களில் ஒன்றாக உருவெடுத்து விடுகின்றது. அது சூழ்நிலை சந்தர்ப்பங்களை ஒட்டி அது செயலாகவும் விளைந்து விடுகின்றது. ஆக இந்த 6 தீய குணங்களால் விரைவான மன அலைச்சுழல் உண்டாகிறது. அவ்வாறு விரைவான மன அலைச்சுழல் உண்டாகும் பொழுது உணர்ச்சி வயப்பட்டு மனிதன் செயல் புரியும் போது தனக்கும் பிறருக்கும் துன்பம்தான் விளைகிறது. இந்த 6 தீய குணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அறுகுண சீரமைப்பில் இந்த 6 குணங்களையும் தீய குணங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனால் துன்பம்தான் விளையுதே தவிர ஒரு நாளும் யாருக்கும் நன்மை கிடைப்பதில்லை. இப்போ இந்த துன்பம் விளையக்கூடிய செயல்களை பாவம் அல்லது பழிச்செயல் பதிவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கன்மம் அப்படின்னு சொல்லிட்டு வடமொழியில் சொல்கிறாங்க. அப்போது அறிவின் குறுகிய நிலையால் தன்முனைப்பு, அந்த தன்முனைப்பினுடைய விளைவு பழிச்செயல் பதிவு. அப்போ இந்த ரெண்டும் பெருகும் பொழுது அறிவானது சீர்குலைகிறது. அங்கே விளக்கமின்றி அறிவானது மயக்க நிலை பெறுகின்றது. இதைத்தான் மாயை அல்லது மயக்கம் அப்படின்னு சொல்கிறோம். மாயைன்னு வடமொழி சொல்கிறாங்க, தமிழில் மயக்கம்னு சொல்லி சொல்கிறாங்க மகரிஷி. ஆக இந்த வகையில் மயக்கம் என்பதற்கு நமக்கு விளக்கம் கிடைச்சிருச்சு. அதாவது தன்முனைப்பு, மனிதனிடத்தில் உள்ள 3 களங்கங்களில் ஒன்று தன்முனைப்பு. அந்த தன்முனைப்பின் விளைவாக விளையக்கூடியது பழிச்செயல் பதிவுகள். அந்த இரண்டும் சேரும் பொழுது அறிவானது சீர்குலைந்து பொதுவாக அறிவு விளக்கமின்றி மயக்க நிலை பெறுகின்றது. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாத ஒரு நிலை, மயக்க நிலை. அதுதான் உண்மை உணராத மயக்கத்தில் கொள்ளும் கருத்து தான் பற்று அல்லது உறவு அப்படின்னு சொல்லி மகரிஷி சொல்கிறாங்க. ஸோ அடுத்தப்பில் இப்போ அடுத்தது நமக்கு இப்போ மயக்கம்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக சொல்லும் பொழுது உண்மை உணர்ந்த அறிவின் தெளிந்த கருத்து தான் துறவு, அதுதான் உண்மையான துறவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அறிவு குறுகிய எல்லையிலும் இயங்கும். அதாவது நான் என்ற அளவில், உடல் அளவில், மனதளவில் எல்லை கட்டி கொண்டு இயங்குதல். விரிந்த எல்லையிலும் இயங்கும். குறுகிய எல்லையில் இருக்கும் பொழுது தான் அறிவானது பொருட்களில் சிக்கிக்கொண்டு துன்பத்தை ஏற்படுத்தி கொள்கிறது. விரிந்த எல்லையில் பொருட்களின் பயனும் விளைவும் அறிந்து அப்பொழுது அங்கே நலம் விளைகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இங்கே வந்து மகரிஷி ஒரு கவியை சொல்கிறாங்க. என்ன அது வந்து மாக்கோலம்ங்கிற ஒரு இதில் வரும். அது என்னன்னு கேட்டால், குடத்தடைந்த தண்ணீரும் பாசம் பற்றால் குறுகி நிற்கும், அறிவும் தன்னிலையில் குன்றும், இடத்தகுந்த தண்ணீரும் மெய்யுணர்ந்து எல்லையற்ற பேரறிவும் தூய்மை காக்கும். ஆக அறிவு விரிந்த நிலையில வாழ்வின் உண்மை நிலை என்று சிந்திப்போமானால், பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் நம்மோட நிலை என்ன, எங்கிருந்து வந்தோம், எங்கே போக போகிறோம் அப்படின்னு அறிவை விரிவாக்கி ஆராய்ஞ்சோன்னா அப்போ நமக்கு உண்மை உணர்வு புலப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உலகங்கிறது ஒரு சத்திரம் போன்றது. நம்ம பிறக்கக்கூடிய இந்த ஒவ்வொருத்தரும் இந்த உலகங்கிற சத்திரத்தில் தங்குறோம். நம்ம வந்து அவ்வாறு தங்கும் பொழுது அந்த வீட்டில் முன்னமே சிலர் இருந்தாங்க, அப்புறம் திரும்ப நமக்கு அப்புறம் சிலர் வந்து சேர்றாங்க. அதுதான் குடும்பம். அவரவர் தங்க வேண்டிய காலம் முடிஞ்ச உடனே நாம் புறப்பட்டு எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே போய் கலந்து விடுகிறோம். வாழும் பொழுது உடன் வாழ்பவர்களுடைய நட்பு ஏற்படுகிறது, உறவு ஏற்படுகிறது இல்லைங்களா? அது முன்னும் இல்லை, அது நம் வாழ்நாளுக்கு பின்னும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட இடத்துல ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதற்கு இந்த நட்பு வந்து நமக்கு உதவுது. வாழ தெரிந்தவர்கள் இந்த நட்பை நல்ல முறையில் பயன்படுத்தி வளர்த்து வாழ்ந்து இன்பமடைகிறாங்க. வாழ தெரியாதவங்க நட்பை குலைத்து கொண்டு துன்பத்தை பெருக்கிக் கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பேருலகங்கிற சத்திரத்துக்கு வரும்போது நம்ம யாரும் எதையும் கொண்டு வந்ததில்லை, அதிலிருந்து புறப்பட்டு போகும்போதும் நம்ம எதையும் கொண்டு போக போகிறதில்ல. மக்கள் பற்று, குடும்ப பற்று இதெல்லாம் அப்போ எங்கேருந்து வருது? சொத்து பற்று, பொருள் பற்று எங்கே இருக்குது? இன்னும் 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 நம்ம விரிஞ்சு விரிந்து நினைத்து பார்ப்போமானால் எவ்வளவோ பொருட்களை நம்ம வந்து நமது, தனது, தனது என்று உரிமை பாராட்டி கொள்கிறோம். கூட அதுக்கு மகரிஷி சொல்வாங்க, குடல் சீரணிக்கக்கூடிய அளவுக்கு மேலே நம்ம உணவை உட்கொள்ள முடியுமா? முடியாது இல்லைங்களா? வாந்தி வந்துடும் இல்லைங்களா? அதைத்தான் சொல்கிறாங்க, குடல் சீரணிக்கும் அளவுக்கு மேலே நம்ம எந்த உணவையும் உண்ண முடியாது. அதே மாதிரி தான் நம்மளுடைய உடல் தாங்கக்கூடிய அளவுக்கு, சுமக்கக்கூடிய அளவுக்கு மேலே ஆடையை உடுத்த முடியுமானா உடுத்த முடியாது. அப்போ இதையெல்லாம் நம்ம விளங்கி கொண்டு அடிக்கடி நினைத்து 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 அறிவில் அழுத்தமாக பதிவு கொண்டு குடும்பத்தில் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கடமையும் ஆற்ற வேண்டும். அப்படி ஆற்றி வரும் பொழுது அதுதான் உண்மையான பற்றற்ற வாழ்வு, துறவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அதிர்ச்சியினையும் தாங்கக்கூடிய திறனையும் எந்த சிக்கலையும் எளிதில் தீர்த்து கொள்ளக்கூடிய அறிவு கூர்மையும் அப்போதுதான் அறிவுக்கு ஏற்படும். அதனால நம்ம மனதிற்கு நிறைவும் அமைதியும் இந்த நிலையில தான் கிடைக்குமே தவிர குடும்பத்தை விட்டு ஓடி போகும் கோழைத்தனம் வந்து உண்மையான துறவு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக அந்த துறவுங்கிறதுக்கு இப்போ நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அதாவது உண்மை உணர்ந்த அறிவின் தெளிந்த கருத்து தான் துறவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம்மை வளர்த்து வாழ வைத்த சமுதாயத்தை ஏமாற்றிட்டு நம்மளும் ஏமாறக்கூடிய ஒரு இழிவான செயல்தான் இந்த கடமைகளை மறந்து குடும்பத்தை விட்டு நம்ம நழுவி போயிடுறோம் இல்லைங்களா, அந்த செயல்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையாகவே துறவு நிலை அப்படின்னு சொன்னாக்க அவரவர் கடமையை நாம் செய்யணும். எந்தெந்த நிலையில் இருந்து எதை எதை எப்படி எப்படி செய்யணுமோ அதுதான் உண்மையான துறவு. அதே மாதிரி சமுதாயத்தில் நம்ம ஒரு பொறுப்பு ஏற்று நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போது இந்த சமுதாயத்திற்கு வாழ வைத்த சமுதாயத்திற்கு நம்ம ஒரு கடன் பட்டிருக்கிறோம். கல்யாணம் செய்து குழந்தைகளை பெற்றெடுத்து அப்போ அவங்கள கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறப்படைய செய்யணும். சமுதாயத்திற்கு ஆற்றும் ஒரு சிறந்த கடமை தான் உண்மையான துறவு. ஒரு குழந்தைய நல்லவராக கல்வியில் சிறந்தவர்களாக உருவாக்கினால் ஒரு நல்ல குடிமகனையோ அல்லது நல்ல குடிமகளையோ உலகுக்கு அளித்து உதவக்கூடிய ஒரு இதாக இருக்கும் பொழுது அதுதான் உண்மையான துறவு. அதை விட்டுட்டு கடமைகளை மறந்து குடும்பத்தை விட்டு நான் கடவுளை காண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாக்க எங்கே போக முடியும்? அடுத்த வேளைக்கு பசி வந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? அடுத்த ஆளு கிட்ட தான் நம்ம பிச்சை எடுக்கத்தான் வேணும். அது பிறருக்கு சுமை, அது சமுதாயத்திற்கு கேடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளியேறிவிட்டால்தான் கடவுளை அடைய முடியும் அப்படிங்கிறது ஒரு கற்பனையான மயக்கம் தானே தவிர அது உண்மையான துறவு கிடையாது. கடவுள் இல்லாத இடமே கிடையாது. எங்கே போய் கடவுளை காண முடியும்? குடும்பத்தை விட்டு வெளியேறினாதான் ஞானம் பெற முடியுங்கிறது உண்மை கிடையாது. அறிவு விளக்கமில்லாத மயக்கவாதிகளுடைய கற்பனை தான் அது. தற்சோதனை செய்து அகம் நோக்கி ஆராயக்கூடிய பண்பை பெறும்பொழுதுதான் அறிவு நாளுக்கு நாள் விரிவடையும். அந்த அளவிலே உண்மை உணர்வு நமக்கு ஏற்படும். மெஞ்ஞானம் என்ற ஒளி பெருகும். விடுதலையை உண்மையாக அளித்த அறிவுக்கு நிறைவையும் அமைதியையும் தரும். ஆக அகநோக்கி நம்ம பயணிக்கின்ற பொழுதுதான், அதாவது நம்ம உள்நோக்கி நம்மை பண்ணணும், தற்சோதனை பண்ணும் பொழுதுதான் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைவும் இன்பமும் உண்டாகும். அதுவே உண்மையான துறவு அப்படிங்கிறத தான் உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு என்ற தலைப்பில் மகரிஷி நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நாம் நமக்கு நாமே திரும்ப திரும்ப தற்சோதனையை செய்து கொண்டு தியானம் செய்து தற்சோதனை செய்து நம்மளுடைய கடமையை நாம் ஆற்றி வரும் பொழுது அதுவே உண்மையான துறவு என்று மகரிஷி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வழியில் நாம் பயணிக்க முற்படுவோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.